அண்ணே சமோசா ரெண்டு தாங்களே.
என்ன இப்படி கூதடிக்குது?
மச்சான் இந்தாடா சமோசா, கூதலுக்கும் அதுக்கும் நல்லா சுட சுட இருக்குடா.
நல்ல நேரத்துக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். நானும் பசியில் தான் இருந்தேன். தாடா.
ஆ இந்தா எடுடா. டே அங்க பாரு.
தம்பி இங்கே வாடா. பசியாடா, இந்த இதை சாப்பிடு.
இல்லை, எனக்கு வேணாம்.
வேணாமா? அப்புறம் ஏன்டா பாத்துக்கிட்டு இருந்த?
இல்லை மாமா, அம்மா பசியோட இருப்பாங்க.
சர்ரா, அப்ப இது அம்மாட்ட கொண்டு போய் கொடு.
ம்.
இவனை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கே. வாவே.
தாங்கம்மா, இதை சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்லன்னா நானும் சாப்பிட மாட்டேன்.
தம்பி, இந்த பையன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
இவனா? அவங்க அம்மா கொஞ்ச நாளைக்கு மொதல் இறந்துட்டாங்க. அன்னையிலேருந்து இப்படி தான் அவங்க கிட்ட இருக்காங்கன்னு நினச்சி தனியாகவே பேசிக்கிருக்கான்.